ஒரு கோழி தன் குஞ்சுகளோடு கூட அந்த இரை தேட புறப்படும் போது அது அப்படியே போய் அதை மேய்க்கும். அப்போ என்ன நடக்குதுன்னா, வித்தியாச வித்தியாசமான சவுண்டுகள் வரும். சில நேரங்களில் உணவு கிடைச்சா ஒரு சவுண்டு, சில நேரங்களில் பருந்து போன்ற ஆபத்துகள் வந்துச்சுன்னா அதுக்கு ஒரு வித்தியாசமான ஒரு அலர்ட் பண்ணுற மாதிரி ஒரு சவுண்டு கேட்கும், கொடுக்கும். அப்படி கொடுத்த உடனே அந்த கோழி குஞ்சுகள் எல்லாம் அந்த ரெக்கைக்குள்ளே போய் அப்படியே பதுங்கிடும். இது நம்ம அநேகர் நம்ம பார்த்துருப்போம். ஆனால் பைபிளில் ஒரு வசனம் இருக்குது. என்னென்னா, ரூத்து ரூத் என்கிற புஸ்தகத்தில் அந்த வசனம் இருக்குது. ரெண்டாவது அதிகாரம் பன்னெண்டாவது வசனத்தில், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழ் வந்த உனக்கு அவராலே நிறைவான பலன் கிடைப்பதாக. இது யார் யாரை பார்த்து சொன்னது அப்படின்னு சொன்னால், இஸ்ரவேல் தேசத்தில் நகோமி என்கிற ஒரு பெண் இருந்தால் அவளுடைய மருமகள் தான் ரூத். இந்த நகோமி இஸ்ரவேல் தேசத்து பெண், அவளுக்கு கர்த்தரை குறித்து நல்லா தெரியும், கர்த்தரை தெய்வமாக ஏற்றுக்கொண்டவள். ஆனால் அந்த ரூத் வந்து வேறு தேசத்தை சேர்ந்தவள், அவளுக்கு இயேசு கிறிஸ்துவை பற்றி தெரியாது. அவள் வேறொரு தெய்வத்தை வணங்கக்கூடிய ஒரு பெண். ஆனால் இந்த நகோமியுடைய நல்ல நடவடிக்கைகள், நல்ல நற்குணங்கள் இதையெல்லாம் பார்த்துட்டு இவங்களுடைய தெய்வத்தையே நாமளும் ஆராதிப்போம் என்று சொல்லி இந்த ரூத் என்பவள் என்ன பண்ணுறான்னா, அந்த மருமகள் இந்த நகோமியோட தெய்வமாகிய இயேசு கிறிஸ்துவை, கர்த்தரை தன்னுடைய சொந்த இரட்சகராக ஏற்றுக்கொண்டார். அந்த ஏற்றுக்கொண்டதுக்கு அப்புறமா அவளை பார்த்து சொன்ன இந்த வசனம்தான் இப்போ நாம் சொன்ன அந்த வசனம், ரூத் ரெண்டு பன்னெண்டில், இஸ்ரவேலின் தேவனாகிய கர்த்தருடைய செட்டைகளின் கீழே வந்த உனக்கு அவரால் நிறைவான பலன். அப்போது இயேசு கிறிஸ்துவை ஏற்றுக்கொண்ட எத்தனை பேர்களோ அத்தனை பேர்களுக்கும் நிறைவான பலன் உண்டு. அவங்க வாழ்க்கையில் ஆசீர்வாதங்கள் உண்டு, பாதுகாப்பு உண்டு, கர்த்தருடைய அந்த வழிநடத்துதல் உண்டு. இதை தெளிவுபடுத்துகிற வசனம்தான் இந்த வசனம். அவங்க யா எந்த தேசத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், எந்த மதத்தை சேர்ந்தவர்களாக இருந்தாலும், அவர்கள் எப்படிப்பட்ட பாவ வாழ்க்கை வாழ்ந்தவர்களாக இருந்தாலும் கூட பரவாயில்லை, ஆனாலும் இயேசுவை ஏற்றுக்கொள்ளும் போது ஒரு பாவ மன்னிப்பின் நிச்சயம் நமக்கு கிடைக்கிறது. பரலோக வாழ்க்கையினுடைய அந்த பாக்கியம் நமக்கு கிடைக்கிறது. வாழ்க்கையில், அந்த பூமிக்குரிய வாழ்க்கையில் வாழும்போதும் நல்ல பாதுகாப்பு, ஆசீர்வாதங்கள் நமக்கு காத்திருக்கிறது. இது கர்த்தருடைய இது வாக்குத்தத்தமாகிய ஒரு வசனம். இந்த வசனத்தை நாம் விசுவாசிப்போம், கர்த்தரை ஏற்றுக்கொள்வோம். கர்த்தர் தாமே நம்முடைய வாழ்க்கையில் கிரியை செய்வாராக. God bless you. மீண்டும் நாளைக்கு சந்திப்போம். Have a good day.